ஓம் எனும் பிரணவம்.
ஏன் ஓம் எனும் மந்திரம் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தெரியுங்களா? ஓம் எனும் மந்திரம் இறைவனுடன் உயிரினங்களை ஒன்றச் செய்யும் குணமுள்ளதால் தான் பிரணவம் என அழைக்கப்படுகிறது. ஓம் என்பது ஒரே எழுத்து. அதில் ஆ உ மா எனும் மூன்று ஒலிகளும் இணைந்துள்ளன. அ அகார சூரியன், உ உகார சந்திரன், மா மகார அக்னி. ஓம் எனும் பிரணவத்தில் அகார உகார மகார ஒலிகளும் இணைந்து பிரணவமாம் சுயவடிவில் இருந்து எல்லா ஒலி ஒளிகளும் உண்டாயின. இதை திருமூலர் அவர் பாடலில் சொல்லியும் இருக்கிறார்.
ஓங்காரத்துள்ளே யுதித்த ஐம்பூதங்கள் ஓங்காரத்துள்ளே யுதித்த சராசரம் ஓங்காரத் தீதத் துயிர்மூன்றும் உற்றனை ஓங்கார சிவ பரமசிவ ரூபமே.
ஓங்கார ஒலியிலிருந்து தோன்றுவதும் மனிதனின் தலைக்குள் தோன்றுவதும் அடுத்தவர்க்கு கேட்காது. ஆகவே வெறும் வாயால் ஓம் என ஒலித்தல் பயனற்றது. அதை உள்ளேற்றி அதன் அதிர்வலைகளை உணரும் நிலைதான் உண்மையானது.